ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்கு உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது அந்த இருங்க ஒரு நிமிஷம். அதாவது நம்ம எக்ஸாமெட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இன்றைக்கி வந்து இன்னையோட லாஸ்ட் டேட்டுங்க. அதாவது எப்படி சொல்கிறது உங்களுக்கு, என்னடா இது கிளேம் ஆக முடியுது டைமண்டு? ஏ என்னது இது, 100 கோல்டா? ஏண்டா இருங்க ஒரு நிமிஷம், இது கிளேம் ஆக மாட்டேங்குது. டைமண்ட் கிளேம் ஆக மாட்டேங்குது. டேய் கிளேம் ஆகும்டா, கரெக்டான டைமில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆடா. சரி, இதை நம்ம அப்புறம் பார்ப்போம். அதாவது இந்த எக்ஸாமேட் இருக்கலாங்க, அதாவது இந்த சாம்பியோட அந்த டோக்கன்னு, அதோட இன்னையோட இன்றைக்கி லாஸ்ட் டோக்கன், லாஸ்ட்டு டைமு முடிய போகுது அதுக்கு உள்ள டைமு. ஸோ அதனால் அது இன்றைக்கி வந்து முதல்ல அதில் 2 கன் ஸ்கின் எடுக்க வேண்டியிருக்கு, எக்ஸாமெட்டு A94. அதனால் நம்ம வந்து இதை எடுக்கலாம், எந்த கன் ஸ்கின் எடுக்கலாம், ஏதாவது ஒரு கன் ஸ்கின் எடுக்கணுமே. இது எடுத்துருவோமா? சரி, எக்ஸாமேட்டே எடுத்துருவோம். ஓகே, அது எடுத்தாச்சு. அப்புறமா இன்றைக்கி அப்புறமா வந்து எஃப்எஃப் டோக்கனில் வந்து ஏதாவது ஒன்று எடுக்கணும்னு இருந்தேன். கோல்டு ராயல் பண்டலு 90 டோக்கனா? சரி, நம்ம ரூட் பாக்ஸ் எடுத்துருவோமா? இது எவ்வளோ? ஐயோ, இது 60 கேட்குறான், இதுவும் 60 கேட்கான். சரி, நம்மகிட்ட அவ்வளோ இல்லையே. அப்போ அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒன்று எடுத்துருவோமா? மேல் பண்டலும் 60, இது 60. டேய் என்னடா இது எல்லாம் 60 கேட்குறீங்க? அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருங்க, இப்போ அந்த எஃப்எஃப் டோக்கன் எடுக்குன்னா இது ஏதாவது டைம் போட்டிருப்பான், யூஸ் பண்ணுவோம். 3 58 59 கிடைக்க பற்றியில் 60. சரி, இப்போ கிடைக்கும் பாருங்க. எது எடுக்கலாம்? அந்த ரூட் பாக்ஸ் எடுத்துடலாமா? இல்லை, இதெல்லாம் 90 டைமண்ட் இருக்குது. சரி, இந்த ரூட் பாக்ஸ் ஒன்று எடுத்தோம். ரூட் பாக்ஸ் எடுத்தாச்சு. எங்கேருந்து ரூட் பாக்ஸ்? அந்த ரூட் பாக்ஸா? ஏன்னா இவ்வளோ சின்னதாக இருக்குது. அந்த கன் ஸ்கின்னாக இருக்குமா? எக்ஸாமேட்டு கன் ஸ்கின் இதாக இருக்குது. டைமண்ட் ஏன் கிளைம் ஆக மாட்டேங்குது? டேய் என்னடா நடக்குதுங்க? டைமண்ட் கிளைம் பண்ண கொடுங்கடா.
எதுக்கு மணி எத்தனை? மணி 2:42 ஆகுது. இந்த டைம் இந்த டைமண்ட் கிளைம் ஆகணும், அந்த டைமண்ட் கிளைம் ஆக மாட்டேங்குது. என்ன ஒரு நிமிஷம் இருங்க, வெளியே போய்ட்டு உள்ளே வந்தாச்சு. இப்போ டைமண்டு கிளைம் கொடுப்போம். அந்த பாருங்க, டைமண்ட் கிளைம் ஆக மாட்டேங்குங்க. எதுக்கு? ஒரு 12 மணிக்கு 12 மணிக்கு தான் கிளைம் பண்ணணுமா? இது என்னடா ஃபக்கு? அடே டேய், இப்போ பாருங்க, இன்னும் 3 நாள் கிடக்கு. ஆனால் டைமண்ட் என்ன கிளைம் ஆக மாட்டேங்குது. இந்த டைமண்ட்டு கிளைம் பண்ணிட்டேன், இது கிளைம் ஆக மாட்டேங்குது. என்னடா ஃபக், இது என்ன இதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது பாருங்கள். கரெக்டாக அந்த வீக்லி இது வந்தால் 35 டைமண்டு கிளைம் ஆகணும். கரெக்டாக 3 நாள் தான் டைம் கிடக்கு. கரெக்டான டைம் தானே, கரெக்டான டைம் கிளைம் பண்ணிட்டு என்னடா இது ஃபக், கிளைம் ஆக மாட்டேங்குங்க. ஏய் பைத்தியம் பண்ணி கேட்காங்களாடா. ஏன்னா 35 டைமண்ட்ரா, பியா பஸ்க்காக போட்டு வச்ச டைமண்டு. என்னடா இது? இங்கே பாருங்க, டைமண்ட் காட்டுது, நான் கிளைம் ஆக மாட்டேங்கி. என்னென்ன புரிய மாட்டேங்க. காலையில் பார்த்தா தெரியும். நான் டெய்லியும் வந்து காலையில் எத்தனை மணிக்கு இத்தனை மணி தான் க்ளைம் பண்ணுவேன். ஆனால் நைட்டு ஏன் க்ளைம் ஆக முடியுது தெரியல. ஆனால் எனக்கு இது ஃபக் ஆகிட்டா என்னன்னு தெரிலங்க. அது என்னென்னு பார்த்து சரி, யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஆயிருக்குன்னு தெரில. நம்மளுக்கு தான் அப்படி புதுசாகுதா அந்த வீக்லி? மொதல் வீக்லிலாம் எத்தனை மணிக்குனாலும் க்ளைம் பண்ணிக்கலாம். ஆனால் இது என்னென்னா நான் க்ளைமே ஆக மாட்டேங்குது. காலையில் பார்த்தா தெரியும். ஸோ வீடியோ கண்டென்ட் இல்லைன்னா அந்த வீடியோ சிம்பிளாக எடுத்து போட்டிருக்கேன். ஸோ கண்டென்ட் என்னென்னா, நம்மளுக்கு ஒரு ஆப் ஒர்க் ஆகுங்க. அந்த ஆப்பில் ஒரு வீடியோ நிறைய வீடியோ எடிட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ போட முடியல. அந்த ஆப்பில் எடிட்டிங் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் பார்த்தா இப்போ இது பார்த்தா இங்கே ஒன்று பார்த்தா இந்த வீக்லியில் உள்ள இந்த 35 டைமண்டு கிளைம் ஆக முடியுது. அது ஒரு பக்கம் நம்மளை பைத்தியம் பிடிக்கிது. என்ன பண்ணுது பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். பாய், சி you, tata. அப்புறம் இந்த வீக்லி பிரச்சனை ஒன்று இருக்குது. இதே மாதிரி பிரச்சனை உங்களுக்குலாம் வந்திருக்கான்னு பார்த்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா முந்தி வந்து நைட்டு எத்தனை மணிக்குனாலும் அந்த வீக்லி டைமண்ட் வந்து நம்ம க்ளைம் பண்ணிக்கலாம். ஆனால் இது என்னன்னு தெரியல, இப்போ வந்து க்ளைம் அமௌண்ட் பாருங்க, 100 கோல்டு இருக்குது. அதாவது 100 கோல்டுனா நம்ம வந்து இந்த டைமண்ட் க்ளைம் பண்ணலாம் தான் இந்த 100 கோல்டு காட்டுமா, நம்ம கோல்டை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலான்ட்டு இப்போ புது ஆப்ஷன் இருக்குது. ஆனால் இது எதுக்குன்னு தெரியல. நான் எல்லாமே டெய்லியும் கரெக்டாக க்ளைம் பண்ணிகிட்டு இருக்கேன். இது இன்னைக்குள்ள இதுதான். ஆனால் இது க்ளைம் கொடுத்தா வர மாட்டேங்குது, என்னன்னு தெரில. அதெல்லாம் காலையில் பார்த்தா தெரியும். Okay, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.